சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும். யார் வரணும், யாருடைய காசுல இந்த ஃபேன் போடணும், யாருடைய காசுல அந்த செங்கல் வரணும், யாருடைய காசுல அந்த கல்லு வரணும்னு அவன் முடிவு பண்ணணும். அவன் விரும்பினாதான் அந்த காசை அவன் ஏத்துக்குவான், இல்லைன்னா ஏத்துக்கவே மாட்டான். ஆமா, சத்தியமா சொல்றேன். அப்படி சிவபெருமான் ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க சிவபெருமான் கூப்பிடாம இங்க உள்ள வரவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நீ நாட்டையே ஆண்டாலும் சரி, உலகத்தையே ஆண்டாலும் சரி, சிவபெருமான் கூப்பிடாம இந்த கோயில் மண்ணை மிதிக்கவே முடியாது. அவன் கூப்பிடணும். யார் வரணும், யாருடைய காசுல இந்த ஃபேன் போடணும், யாருடைய காசுல அந்த செங்கல் வரணும், யாருடைய காசுல அந்த கல்லு வரணும்னு அவன் முடிவு பண்ணணும். அவன் விரும்பினாதான் அந்த காசை அவன் ஏத்துக்குவான், இல்லைன்னா ஏத்துக்கவே மாட்டான். ஆமா, சத்தியமா சொல்றேன். அப்படி சிவபெருமான் ஏத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்க
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுமை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. உண்ணும்போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணிவலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னுங்கா இலை மருந்தும் அதுவேயாகும். தினம்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி கால மட்டும் வாழ்வார் பாரு. மரளிகையில் அகப்படவும் மாட்டார்தானே. ஒன்னான உச்சி வேலி தாண்டி நின்று.